truvllur மாவட்டம் தேர்வழி பஞ்சாயத்தில் இருக்கோம். 30 வருஷமாக ஒரு இடத்துல ஒரே ஒரு சென்ட் இடம். அது பின்னாடி 10 பேர் வாங்கிட்டு அது என் இடம் பட்டா இடம், எங்களுக்கு வழி வேணும் விடுங்கன்னு. நானும் அங்கேயும் இங்கேயும் போய் எல்லா இடத்துலையுமே மனு கொடுத்தேன். கலெக்டர் ஆஃபீஸு, தாலுக்கா ஆஃபீஸு, முதலமைச்சருக்கு, மனித உரிமை கமிஷனுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தேன். கொடுத்து கடைசியில் அந்த இடம் பட்டா இடம்னு தெரிஞ்சு வந்துச்சு. கரெக்டாக எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டார். அந்த டைமில் 3 பசங்க, ஆம்பளை பசங்க. பெரிய பையனும் இறந்துட்டான் ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து 17 வருஷம் ஆகுது. ரெண்டாவது பையன் இப்போ இறந்து போனது மூணாவது பையன் சார். அங்கே வந்து அந்த இடத்த காலி பண்ண சொல்லி ஊர் தலைவர் கிரிஜா குமார், தேரவழி பஞ்சாயத்து தலைவர் அவர் வார்டு நம்பரு ராஜரத்னம், பிசி ராஜரத்னம், கந்து வட்டிக்காரன். அவன் கந்து வட்டி கொடுத்து உயிரை எடுக்கிற கவன் அவன். அந்த ஊர் தலைவர் கோயிலோட தர்மகர்த்தா மகன் ராஜ் என்கிற ராஜ்குமார். அப்புறம் அந்த ஊரில் வாட்டர் சர்வீஸ் பண்ணுறவன், குழா தண்ணி விடுறவன் அவன், அந்த பையன். இவங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து என் பிள்ளைய இந்த தாசில்தார் மேடம், இஓ, ஆர்ஐ எல்லாம் சேர்ந்து என் பிள்ளைய இன்னைக்கு கொன்னுட்டாங்க சார். அவன் எவ்வளோ கேட்டான், கொஞ்சம் கெஞ்சுறான் பாருங்க சார். அவன் கெஞ்சுறான், கொஞ்ச நேரம் இருங்க, எங்கள் அம்மா தாலுகா ஆஃபீஸுக்கு போயிருக்காங்க, டாக்குமெண்ட் எடுத்துக்கிட்டு வந்துருவாங்கன்னு. அந்த பிரீத்தி மேடன்றவ அவ்வளோலாம் வைக்கவே கூடாது, அந்த பதவியில் வைக்கவே கூடாது அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம். பாமர மக்களே நல்லா அறிவாக இருக்கிறாங்க சார், படித்தவங்க தானே அவங்க. இப்போ ஒரு உயிரே போயிருச்சு. என் புள்ள போயிட்டான், அவனுக்கு 4 வயசுல குழந்த இருக்கு. அவன் பொண்டாட்டியும் அவனை விட்டுட்டு போயிட்டான் 4 வருஷமா. அந்த பிள்ளையோட நிலைமை என்ன? இப்போ டாக்குமெண்ட் நாங்கள் பட்டா கொடுக்குறோம், வீடை கட்டி கொடுக்குறோம்னா உயிர் போயிருச்சே. என் பிள்ளையோட உயிர் வேணும் எனக்கு, இல்லைன்னா நானும் ஏதாவது இந்த இடத்துல பண்ணிக்குவேன். என் பிள்ளையோட உயிர் கண்டிப்பாக வேணும். இதை உயிரை கொடுக்க சொல்லுங்க முதல்ல. இந்த முதலமைச்சருக்கே தான் நான் எத்தனை வாட்டி முதலமைச்சருக்கு கடிதம் கூட எடுத்திருக்கேன், டாக்குமெண்ட் ஃபுல்லாக வச்சிருக்கேன். எனக்கு நாங்கள் பர்மா அகதி, பர்மாலேருந்து வந்தவங்க. 1967 இந்திரா காந்தியம்மா எங்கள் நாட்டு மக்களை தெரிவிச்சிட்டாங்களே, ஃப்ரீ கப்பல் விட்டு அனுப்புனாங்க. ஒரு முஸ்லீம்காரங்க இடம், அது பட்டா இடம்னு தெரிஞ்சிச்சு. நாங்கள் அதுக்கு பட்டாக்கு கூட போனோம். 24ஆம் தேதி நான் போயிட்டு வந்தேன். 17 பக்ரீத்து லீவுன்றதுனால 24ஆம் தேதி கலெக்டர் ஆஃபீஸில் போய் கொடுத்துட்டு வந்தேன் truvllur மாவட்டம். ஒவ்வொரு தடவையும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க. அதுக்கான அத்தாட்சி எல்லாம் வச்சுருக்கேன், எல்லாமே ப்ரூஃப் இருக்குது. தண்ணி வரி, கரண்ட் பில்லு கட்டினது, கேஸ் புக்கு எல்லாமே இருக்குது. ஓட்டு ஐடி, ஆதார கார்டு எல்லாமே இருக்குது. பர்மாலேருந்து வந்த ஐடி கூட இருக்குது சார், ஒரிஜினல். இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? இதுக்கு மேலே என் உயிரை இன்னுமேட்டு அவங்க வீடு கட்டி கொடுத்து நாங்கள் அங்கே போய் இருந்து வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம்? என் புருஷன் போயிட்டான், என் பெரிய பையன் போயிட்டான், இந்த சின்ன பையனும் போயிட்டான். இனிமேட்டு நான் போய் என்ன பண்ண வாழ போகிறேன் சொல்லுங்கள்? நான் ரோட்டில் கூட எங்கேயாவது பிச்சை எடுத்துகிட்டு கிடந்துருச்சு. அவங்க எந்த பதவியிலும் இருக்காது. அந்த ஊராட்சி மன்றத்தில் கிரிஜா குமார் மொதல் எந்த இடத்துலையுமே அவன் போட்டி போட்டு வரக்கூடாது. இனிமேட்டு தேர்தலில் நின்று வரக்கூடாது. அவன் எந்த கிராமத்துலையும் தலைவராக அவன் வரக்கூடாது. அதே மாதிரி இந்த பிரித்தியும், அதே மாதிரி ஆர்ஐ மேடம், விஓ, இவங்க எல்லாத்துக்கும் எந்த இடத்துலையும் எந்த பதவியும் கொடுக்கக்கூடாது. கொடுத்தீங்கன்னா நான் இங்கேயே ஏதாவது பண்ணிக்குவேன். அவங்க சஸ்பெண்ட் பண்ணிருங்க, அவங்க வேலையே இருக்கக்கூடாது.
வாங்க மாட்டேன். எனக்கு ஏதாவது ஒரு முடிவு தெரிகிற வரலாம் நான் வாங்க மாட்டேன் சார். நான் இங்கே தான் இருப்பேன். அது எத்தனை மாதமாக இருந்தாலும் சரி, இங்கே தான் இருப்பேன். நான் போக மாட்டேன்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.